பொதுவாக உலகத்தில் என்ன சொல்லுவாங்க? டைம் is gold, பொன்னானதுன்னு சொல்லுவாங்க. கரெக்டா இல்லையா? உலகத்தை அவன் எவன் கண்டுபிடிச்சானோ அவனுக்கு ஒரு கோல்டு மோதிரம் போடணும். கரெக்டா இல்லையா? ஏன்னா கரெக்டான வார்த்தை. அவன் ஒரு ஆண்டவருடைய பிள்ளையாரெல்லாம் நமக்கு தெரியாது, ஆனா அவன் அந்த வார்த்தை உண்மை. Time is gold. ஆனா அதுவே ஆவிக்குரிய பிள்ளைகளாகிய நமக்கு அது அதை விட சொக்க தங்கத்துல விட அந்த ஒரு மனிதரே வந்து டைம் is கோல்டுன்னு பார்த்தாங்கன்னா நாம எந்த அளவுக்கு பார்க்கணும்? நம்ம பார்வை எப்படிப்பட்டதா இருக்கணும்? ஸ்பிரிச்சுவல் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நேரமானது சுத்த சொக்க தங்கத்திலும் மேலானது. ஆமென். பசும் பொன்னிலும் மேலானது. இன்னும் கொஞ்சம் ஒரு புது மொழி மாதிரி சொல்லலாமா? பழமொழி கூட வேணாம், ஒரு புது மொழி மாதிரி சொல்லணும்னா புது வார்த்தையா கூட நீங்க இதை எடுத்துக்கலாம். ஒரு நல்லா பசியோடு இருக்கிறப்போ ஒரு சூடா மட்டன் பிரியாணி வச்சா எப்படி டக்குன்னு போட்டு அது சாப்பிடுவோமா? எப்படி சாப்பிடுவோம்? டக்குன்னு சாப்பிடுமா சாப்பிட மாட்டோமா? நல்லா பசியோடு இருக்கிறப்போ மட்டன் பிரியாணி சூடா வச்சா சாப்பிடுமா சாப்பிட மாட்டோமா? அந்த மாதிரி தான் நேரமும் நமக்கு. ஹல்லேலூயா. நேரம் கிடைக்கிற நேரத்தை என்ன பண்ணோம்? டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து நம்ம தெய்வத்துக்காகவும் மற்ற காரியங்களுக்காகவும் நம்ம ஸ்பெண்ட் அதை பயன்படுத்தி கொள்ளும் பொழுது அது உண்மையிலேயே பொன்னாக மாறிவிடுகிறது. இது எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். பாருங்க, அந்த நேரத்தை குறித்து தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ரொம்ப பெருசாலாம் இல்லை. ஃபர்ஸ்ட் இந்த நேரம் என்பது மிக மிக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி. அதுவும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நேரத்தை நம்முடைய வாழ்க்கையில கிரெடிட் செய்கிறவர் யாரு? கிரெடிட் செஞ்சு கொடுத்தவர் யாரு? இப்ப கிரெடிட் டெபிட் இது பார்க்க போறோம். அது ஷார்ட்டா சொல்லி முடிக்க போறேன். யார் நம்ம வாழ்க்கையில நேரத்தை கிரெடிட் பண்ணது? பிறக்கும் பொழுது அதுக்கு கிரெடிட் பண்ணி அனுப்பிச்சு விட்டது யாரு? கரெக்டா? அந்த கிரெடிட் நேரம். ஏன்னா அதனால தான் சில பேர் சொல்லுவாங்க பாருங்க, என் வாழ்க்கையில அடுத்த ஒரு செகண்ட் வாழ்றதே கடவுளுடைய கிருபை, அடுத்த வினாடிகள் கூட நான் வாழ்றது தேவனுடைய சுத்த கிருபை. அது நாங்க எல்லாமே சுத்த கிருபை தான். அதுனா அப்படி சொல்லுவாங்க. ஆமா, கிருபை என்றாலே அவர்கிட்ட இருந்து வருகிறது எல்லாமே பரிசுத்தமானது தான். ஹல்லேலூயா அப்படி சொல்லுவாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அந்த நேரம் என்பது கடவுளால் நமக்கு வழங்கப்படுகிற ஒரு கிஃப்ட். அதனால தான் பாருங்களேன், அது இயேசுனுடைய வாயில சொல்றதே உங்களுக்கு காட்டட்டா. அந்த நேரமானது உலகத்துல முதல் முதல்ல படைக்கப்பட்டதே பாத்தீங்கன்னா, நான் சொல்ல போறேன் 24 ஹவர்ஸ் தான் முதல்ல படைக்கப்பட்டது. சொல்லுங்க பார்க்கலாம். ஆதியாகமம் 3:4 வாசிங்க. அது உங்களுக்கு அதனுடைய இன்னொரு பகுதியை தான் சொல்றேன். உலகத்துல முதல் முதல்ல படைக்கப்பட்டது என்னது? 24 ஹவர்ஸ். ஆண்டவர் என்ன பண்றாரு? வெளிச்சம் உண்டாக கடவுன்றார். பகல்ல தான் முதல்ல 24 ஹவர்ஸ் தான் படைச்சார். அதை ரெண்டுமே ஸ்பிளிட் பண்ணார் இருள. அது படிங்க ஆதியாகமம் 3:4.
வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும்
யோவான் 11:9 வாசிங்க. இயேசு கிறிஸ்து தமது திருவாய் மலர்ந்து சொல்லுகிற அந்த வார்த்தை அவர் சொல்லும் போது தான் டைம் is gold இன்னும் அழகா நமக்கு புரியுது, இன்னும் அதிகமா அதனுடைய மதிப்பு கூடுது. யோவான் 11:9 வாசிங்க.
இயேசு பிரதியுத்தரமாக, பகலுக்கு 12 மணி நேரம் இல்லையா? ஒருவன் பகலிலே நடந்தால் அவன் இந்த உலகத்தின் வெளிச்சத்தைக் காண்கிறபடியினால் இடறமாட்டான்.
ஆமென். போதும் போதும். இயேசு கிறிஸ்து தமது வாயில என்ன சொல்றாரு? பகலுக்கு 12 மணி நேரம், இருளுக்கு 12 மணி நேரம் தேவன் வெவ்வேறாக பிரிச்சார். அப்ப எதுக்கு இது காட்டினா, இது கடவுளால் நமக்கு வழங்கப்படுகிற ஒரு கிஃப்ட் இந்த நேரம். அந்த கிரெடிட் செய்யப்பட்ட அந்த நேரத்தை நம்ம எப்படி டெபிட் செய்ய போறோம், அதுக்கு தான் சில ஆலோசனை கொடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் கிரெடிட் செஞ்சதை நீங்க யோசிங்க. கடவுள் நம்ம வாழ்க்கையில எப்படி கிரெடிட் செஞ்சு அமைச்சிருக்கிறார் பாருங்க. உங்க வாழ்க்கையில சில பேர்லாம் சில பெரியவர்கள் சொல்லுகிற வார்த்தைகள்லாம் நிறைய உண்டு. எனக்கு நேரமே வரமாட்டேங்குது. என்னது என்ன சொல்லுவாங்க?
இன்னும் இவங்க இன்னும் நேரம் இன்னும் ஊட்டிக்கு போன மாதிரி இது வரமாட்டேங்குது, வரமாட்டேங்குது, போக மாட்டேங்குது. நேரம்ன்றது ஏற்கனவே உங்க மண்டையில வச்சு யார் அமைச்சிருக்கா? கடவுள் எழுதி வச்சு அனுப்பிச்சிட்டாரு. இந்த நாள் ஆரம்பிச்சா இந்த நாள் முடிச்சுதான் ஆகணும். இசை கேட்கலாம் பார்த்துருக்கோம் நம்ம நிறைய வாட்டி. முடிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. அவன் நல்லா தான் இருந்த, தாவீதின் போல மன உத்தமமா தான் இருந்தான். ஆனா கூட நேரமானது முடியும் பொழுது அது தேவன் எடுக்கக்கூடிய நேரம் தான் எடுத்துதான் ஆகணும். அப்ப நேரம் என்பது யாரால் வழங்கப்படுகிறது? கர்த்தரால். இதை நம்ம தெளிவு பண்ணணும். ஏன்னா இந்த சொக்க தங்கன்றதெல்லாம் கூட சும்மா இதுதான். அந்த சொக்க தங்கமான கர்த்தர்கிட்ட இருந்து அந்த நேரம் நமக்கு கிடைச்சிருக்கு. அது நினைக்கும் போது தான் நமக்குள்ள ஒரு பாரம் ஏற்படும். அந்த நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணுன்ற ஒரு பயம் நமக்குள்ள வரும். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நமக்கு அந்த எண்ணம் வரணும். அதனால ஃபர்ஸ்ட் கடவுளால அந்த நேரம் நமக்கு வழங்கப்படுகிறது. அந்த நேரமானது பார்த்தீங்கன்னா அவர் மட்டும்தான் பின்னோக்கியும் நகர்த்த முடியும். அவர் மட்டும்தான் எல்லாமே அவரால் முடியும். நேரத்தை கட்டுப்படுத்துபவர், எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துபவர் அவர் மாத்திரமே. நீங்க யோசுவால பார்க்கும்போது கூட நீங்க வாசிக்கலாம். நீங்க அப்புறமா கூட வாசிங்க. யோசுவா 10ஆம் அதிகாரம் 12, 13லாம் பார்த்தீங்கன்னா சூரியனையும் சந்திரனையும் கடவுள் வந்து நிறுத்திட்டார். அப்படியே நீங்க யோசுவா 10:12 வாசி பாருங்க. அதுக்கு நேரமானது எவ்வளவு ஒரு வித்தியாசப்படும் பாருங்க. யோசுவா 10:12லாம் நீங்க வீட்டுல போய் வாசிங்க, நேரம் இல்லை. அப்ப இது எதுக்காக சொல்லணும்? யோசுவா 10:12 மட்டும் எடுத்தவங்க வாசிங்க. சூரியனே நிறுத்தி விட்டாராம், சந்திரன் சூரியன். அப்ப அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் அந்த நேரம் இருக்கிறது.
கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேலின் புத்திரருக்கு முன்பாக ஒப்புக்கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கிப் பேசி, பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக, சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான்.
ஆமா, 13 என்ன போடப்பட்டிருக்கு? சூரியன்.
அப்பொழுது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியைச் சரிக்கட்டுமட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. இது யாசேரின்
ஆமா இருக்கு. அது கிட்டத்தட்ட எவ்வளவு நேரம் நின்று பாருங்க. அது கர்த்தருடைய கட்டுப்பாடு. அவர் சொல்றவரெல்லாம் அது என்ன பண்ணுச்சு? நின்னுச்சு. அது இப்ப நேரமா இருந்து யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு? கர்த்தருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள. அந்த அப்படிப்பட்ட அந்த நேரத்தை நமக்கு வழங்கி ஒரு ரெடி பண்ணி கொடுத்துருக்கிறார், பிளான் பண்ணி நம்ம வாழ்க்கையில. இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறோம். ரெடி பண்ணது யாருன்னு சொன்னா கர்த்தர், கர்த்தராகிய தெய்வம். அந்த தெய்வம் அந்த சொக்க தங்கத்திலும் மேலான அந்த தெய்வம் இருந்து அது வரதுனாலதான் டைம் is gold, பசும் பொன்னிலும் மேலானது. இப்ப நாம அந்த நேரத்தை, அந்த பொன்னான நேரத்தை ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம எப்படி செலவு பண்ண போறோம்? அதுக்கு ஒரு சில ஆலோசனைகள் தான் சொல்ல போறோம். 2 கற்பனைகளை வச்சுதான் நான் சொல்ல போறேன். என்ன சொல்ல போறேன்? சத்தியம் எது? 2 கற்பனைகள். முதல் கற்பனை என்ன? உன் தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் நீ அதை வச்சிடலாம் ஃபர்ஸ்ட். அது நம்ம எப்படி நம்ம நேரத்தை ஸ்பெண்ட் பண்றோம்? கடவுளை தொழுகிற நேரமானது எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது நம்முடைய வாழ்க்கையில? இது நம்மளே சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம். கடவுள்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறோம், ரொம்ப சந்தோஷம் தான். அவரை தொழுது கொள்கிறது எப்படி இருக்கிறது? நம்முடைய இந்த முதல் கற்பனையை நம்ம எந்த பகுதியில வச்சிருக்கிறோம்? ஆசீர்வாதத்துல கரெக்டா கண்டிப்பா வச்சிருப்போம். உன் முழு இருதயத்தோடு தான் நம்ம ஆசீர்வாதத்தை எதிர்பார்ப்போம். முழு பலத்தோடு தான் நம்ம ஆசீர்வாதத்தை எதிர்பார்ப்போம். முழு பலத்தோடு தான் நம்ம வியாதியிலிருந்து குணமடையணும்னு நம்ம விரும்புவோம். யாராவது அரைகுறை மனதோட எனக்கு பாதி பாதி வியாதி குணமாகணும் யாராவது விரும்பி வந்திருப்பீங்களா? இல்ல இல்ல.
அதுக்கு நம்ம முழுசா மனசு செலுத்துறோம்ல. அப்ப கர்த்தரை தொழுது கொள்வதில் நாம் முழுமையாக நம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்றோமா? எது நம்மை தடுக்கிறது? சிந்திப்போம். எவ்வளவுதான் நம்ம கடவுள்களை எப்படி இருந்தாலும் கடவுளுடைய தனிப்பட்ட ரிலேஷன்ஷிப்ல நம்ம பலமாக இல்லை எனில் அந்த நேரத்தை அதற்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணலனா கர்த்தர் கேள்வி கேட்பவராக நம்மள கேட்பார். கண்டிப்பா அந்த நேரத்தை நாம் என்ன பண்றோம், என்னதான் நீ பண்ண, நம்ம கர்த்தரோட தனிப்பட்ட முறையில் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இரவு நேரங்கள்ல படுக்கிறப்போ நம்ம நேரங்களை யாருக்கு செலவு பண்ணணும்? கர்த்தர் ஐயா நான் இன்னைக்கு நான் என்ன பண்ணேன், நான் என்ன தப்பு செஞ்சேன், உங்க முழு மனதோடு, அதுதாங்க முழு மனது. தெய்வமே நான் உங்க முன்னாடி என்ன தீங்கு ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, வார்த்தைகள்ல பிறரை நான் காயப்படுத்திட்டேனா, யாரையாவது அற்பமா நினைச்சேனா, நான் உயரும் பொழுது பிறரை தாழ்வாக எண்ணினேனா, என் தெய்வமே எனக்கு நீங்க எனக்கு சுட்டி காட்டுங்க அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது நீங்க முழு மனதோடு அவரை நீங்க நேசிக்கிறீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா நீங்க அந்த நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணாம அப்படியே படுத்துட்டீங்கன்னா அடுத்தடுத்து அந்த அலட்சியங்கள் நிர்விசாரம் நம்ம வாழ்க்கையில தொடரும். அந்த மாதிரி இருக்கணுமா நம்ம வாழ்க்கையில? இன்னைக்கு நீங்க மனதில் இருத்திக் கொள்ளுங்க. என்னுடைய நேரமானது முதல் ஒரு ஆலோசனை தான் கொடுக்குறேன். முதலாக நம்ம நேரத்தை கடவுளை தொழுது கொள்வதில் நான் முன்னமே என் தெய்வத்தை தொழுது கொள்வேன், அந்த தெய்வத்தை நான் முழு மனதோட நான் இருதயத்தோட நான் இங்கிருந்து துதிக்க ஆரம்பிப்பேன் அப்படின்னு நீங்க வைராக்கியம் கொள்ளுங்க. இருக்கிற நேரங்கள்ல நான் அந்த ஒரு பர்டிகுலர் நேரம்னா அந்த பர்டிகுலர் நேரத்துல அவருக்கு நான் முழுமையாக என்ன பண்ணுவேன், என் நேரத்தை நான் கொடுப்பேன் அப்படின்னு நீங்க மனதில் இருத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். ஏன்னா பாருங்க, ஆசீர்வாதம் கூட அவருடைய அனுமதியோடு தான் ஒரு நேரம் வச்சிருப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? வாழ்க்கையில அதிசயம் நடக்கணும்னா அது ஒரு நேரம் கர்த்தர் வச்சிருப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? மரியா, இயேசுனுடைய அம்மா என்ன சொல்றாங்க? மரியா ஒரு என்ன பண்றாங்க? அவர் என்னது திராட்சை ரசம் குறைஞ்சி போயிடுச்சுன்னு சொல்றப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? தெய்வம் அங்க என்ன சொல்றாரு வார்த்தையில்?
என் வேலை இன்னும் வரவில்லை.
என் வேலை நேரம் இன்னும் வரல. அப்ப ஆசீர்வாதம் எல்லாமே நீங்க தேடி வரதுக்கு முன்னாடி யாரை முதல்ல தேடணும்? கர்த்தரை தேடும் பொழுது கர்த்தர் உங்களை மென்மேலும் என்ன பண்ணுவார்? அந்த உங்களுக்கு தேவையானதை அவரே தேடி வரும்படி பண்ணுவார். நம்ம அப்ப அந்த நேரத்தை யாரை நோக்கி பார்க்கணும்? உன் உயிர் தேவனாகிய கர்த்தரை முழு இதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் அவர் அன்பு கூறணும். அதனால தான் பாருங்க, இவைகளுக்கெல்லாம் தடை பண்ணுகிறதுனால தான் வேதம் நம்மளை கண்டிக்கிறது. நீதிமொழிகள் 6:9 பாருங்க. நம்ம நேரத்தை வீணாக வேறு விதமாக பயன்படுத்தும் பொழுது வேதம் பணக்காரன் ஏழைலாம் பார்க்கறது இல்லை, யாரா இருந்தாலும் கண்டிச்சிடும். வேதத்துக்கு பயமே கிடையாது, சத்தியத்துக்கு பயமே கிடையாது, யாரா இருந்தாலும் அது கண்டிச்சிடும். உயர்வு தாழ்வு இருக்கிறவங்களாம் பார்க்கறது இல்லை. எப்படி கண்டிக்குது பாருங்க. பணக்கார சோம்பேறி எல்லாம் கண்டிக்கல, ஒரே வார்த்தை சோம்பேறி. பாருங்க வார்த்தைங்க.
சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்?
எப்பொழுது கர்த்தரோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கு நம்ம எந்த அளவுக்கு சீக்கிரம் எழுந்திருக்கிறோம், நேரம் அதிலிருந்தே நம்ம கொடுக்க வேண்டும். நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய் என்று என்ன போடப்பட்டிருக்கு. வேதம் நம்மளை கண்டிக்கிறது. அப்ப நம்ம தெய்வத்துக்கு நம்ம எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து எல்லாவற்றுக்கும் நம் நேரத்தை காலையில் எழுந்திருக்கும் போது தான் அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் நமக்கு கிடைக்கும். ஜெபிக்கிறதுக்கு, வேதம் வாசிக்கிறதுக்கு, கர்த்தரோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கு நம்ம எந்த வகையில சீக்கிரம் எழுந்துக்கிறோம். பிள்ளைகளுக்கு நம்ம அதை உணர்த்துறோமா? இன்னைக்கு நம்மள நாமளே கேட்டுக்கணும். தலையில ஒரு கொட்டு வைங்க, தூங்கிட்டு என்ன பண்ண முடியும்? தலையில அதுக்குன்னு கொட்டி வச்சிங்க பாருங்க, புருஷன் மேல உள்ள கோபத்துல, மாமியார் மேல உள்ள கோபத்துல கொட்டிட போறீங்க, அதுக்கு மண்டை வீங்கி அலைய போகுது பாவம் குழந்தைய. அப்படி பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும்?
நம்ம கொட்டுற கொட்டு நீதிமானுடைய கொட்டு. ஃபர்ஸ்ட் பெற்றோர் நீதிமானா இருக்கணும். எப்படி நீதிமான்? கர்த்தரை முழுமையாக முழு இருதயத்தோடு தொழுது கொண்டு விசுவாசம் வைக்கிறவன் தான் நீதிமான் அவருடைய பார்வையில. அப்ப அந்த மாதிரி நீங்க கொட்டும் பொழுது அந்த கொட்டு வீக்கத்தை குறைக்க தான் செய்யும். சொல்லுங்க, என்ன குறைக்கும்? வீக்கத்தை குறைக்கும். என்ன வீக்கம்? சோம்பேறித்தனம்ன்ற வீக்கத்தை குறைக்கும், அலட்சியன்றத வீக்கத்தை குறைக்கும். உங்க கொட்டு வீக்கத்தை குறைக்கிறதா இருக்குமே தவிர இப்ப அழுத்தி கொட்டுற போறீங்க, குழந்தைங்க பயந்துட போகுது. அந்த மாதிரி பண்ணாம அவங்களை எழுப்பி விட்டு ஜெபிக்கவும் அவங்கள பிராக்டிஸ் பண்ணணும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரை தேட அவங்கள நீங்க விட்டு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்க பிள்ளைங்க வந்து சூப்பரா அவங்க அந்த முதல் கற்பனைகளுக்கு தங்களுடைய நேரங்களை ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. உங்களை பார்த்தா அவங்க கத்துக்கிறபடி இருக்கணும். அப்ப நாம முதல்ல எப்படி இருக்கணும்? கர்த்தரை தொழுது கொள்வதில் நேரத்தை கரெக்டா நம்ம வந்து அந்த முன்னாடியே அவங்களுக்கு நம்ம எக்ஸாம்பிளா இருக்கணும். அதுதான் தெய்வம் வந்து நம்ம கிட்ட விரும்புறாரு. அதனால வந்து ஃபர்ஸ்ட் கற்பனை இதை நீங்க ஞாபகம் வச்சுங்க. அதனால தான் இயேசு கிறிஸ்துவை நீங்க பார்க்கும்போது அவரே நமக்கு முன்னோடியாக காணப்படுகிறார். மார்க் 1:35 எடுங்க. மார்க் 1:35.
அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஓரிடத்திற்குப் போய் அங்கே ஜெபம் பண்ணினார்.
எங்க பண்ணாருங்க? அதிகாலையில் நம்ம தெய்வம் எங்க போய் பண்ணிருக்கிறாரு? வனாந்திரத்துல போய் பண்ணிருக்கிறாரு. அதே போல ஜெபிக்காத தன்னுடைய சீடர்கள் அந்த அதிகாலையில் எழுந்துக்காம தன்னுடைய சோதனைகளுக்கு உதவி செய்யாம இருந்த அந்த சீடர்களை பார்த்து அவர் என்ன பண்றாரு? அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். நீங்க சோதனைக்கு உட்படாதபடிக்கு எனக்காக ஒரு மணி நேரமாவது நீங்க ஜெபிக்க கூடாதுன்னு கேட்கிறாரா இல்லையா?
ஒரு மணி நேரமா.
ஆனா இதுல உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன் பாருங்க. கடவுளுக்கு எது தெரியுமா பிரச்சனை? உங்க பெரிய பிரச்சனைகள் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. என்னது? அதனால தான் பாருங்க, ஒரு சம்பவம் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. மத்தேயு 8:24 நீங்க வாசிங்கன்னா பெரிய கொந்தளிப்பு வருது. அவர் அசால்ட்டா அந்த நேரத்துல அவங்க சொல்றாங்க, என்ன நீங்க இந்த நேரத்துல போய் தூங்கிட்டு இருக்கீன்ற மாதிரி சீடர்கள் என்ன கேட்பாங்க, இந்த நேரத்துல போய் தூங்கிட்டு இருக்கீங்க. அந்த நேரம்லாம் அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. கொந்தளிப்பு வருது, பெரிய போராட்டம் வருது, காற்று வருது, பெருங்காற்று, எதுவுமே அவங்களை எதுவுமே ஒண்ணும் பண்ணாது. உங்க வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை எதுவுமே உங்களை என்ன பண்ண முடியாது. ஆனா நீங்க தூங்குனீங்கன்னா அது உங்களை ஆட்கொள்ளும். அப்ப எது கடவுள் பெரிய பிரச்சனையா பாக்குறாரு? ஜெபிக்காம கடவுளை முழு மனதோடு கூட தொழுது கொள்ளாமல் இருக்கிற அந்த நேரமே பெரும் புயல், அந்த நேரமே பெரும் காற்று. எத்தனை பேர் இதை நம்புறீங்க? அதுதான் உங்க வாழ்க்கையை வந்து சின்ன பின்னமாக்கக்கூடிய ஒன்று. உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையும் தனிப்பட்ட வாழ்க்கையும் உடைத்து போடுகிற ஒன்று. அதுதான் உண்மையான புயல். அதுதான் உங்கள் விசுவாச கப்பலை சேதப்படுத்தக்கூடியது. அதுதான். எத்தனை பேர் இதை நம்புறீங்க? அப்ப நாம முதல்ல கடவுள் எதை மெயினா பாக்குறாரு? நீ என்னோடு கூட ஸ்பெண்ட் பண்றியா மகனே நேரத்தை, அதுதான் பாக்குறாரு. மத்த எல்லாத்துலயுமே அவர் கண்டுக்காத போல நீ இருக்கா, நீங்க பார்க்காதீங்க. அவர் வேலை வரும்போது கண்டிப்பா உங்களை தூக்கி உங்களை தலை நிமிர செய்வார். உங்க பிரச்சனைகளை குறித்து கலங்காதீங்க. அப்ப முதல் ஆலோசனை என்ன? என் இருதயத்தை முழு இருதயத்தோடு என் கடவுளுக்கு நான் எந்த வகையில நேரம் ஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்றத நீங்க உங்க மனசுல இன்னைக்கு நம்ம சிந்திச்சுக்கணும். பிள்ளைங்களுக்கும் மறுபடியும் சொல்றேன், அவங்களுக்கு வந்து மொபைல் எல்லாம் அந்த காரியங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு கையில அதெல்லாம் வாங்கிறது பெட்டர். கடவுளை தொழணும். அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்? நாம கடவுளை அவங்களுக்கு தொழ வைக்கணும். அப்பதான் அவங்க வந்து அந்த கைகளுக்கு என்ன பண்ணணும், அந்த மொபைலை நோண்டுகிற கைகளை பிடிச்சி என்ன பண்ணணும், இயேசு கிறிஸ்துவை இப்படி கையை பிடிச்சி இப்படி வணங்கணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. புரியுதா இல்லையா? அந்த மொபைலை பிடிச்சி அந்த காலத்துலாம் கை சுப்புற குழந்தைகளுக்கெல்லாம் வேப்பெண்ணெய் கொடுத்து என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. இப்போ இந்த வேப்பெண்ணெல்லாம் கொடுக்க முடியாது மொபைல் நோண்டுறதுக்குலாம். எல்லாம் வயசுல எல்லாம் ஏழு ஏழு பெரிய பெரிய ஆளா இருக்கிறாங்க. என்ன பண்ணணும் அவங்களுக்குலாம், என்ன பண்ணணும், அந்த குழந்தைகளுக்குலாம் என்ன பண்ணணும், வேதத்தை எடுத்து கொடுங்க. அவங்க தனிமையா இருக்கிறாங்களா கவனிங்க, அவங்க கூட போய் பேசுங்க. பேசுறது கிடையாது இன்னைக்கு வீட்டுல, பேசணும், அவங்களோட கூட பேசுங்க. என்ன பார்க்கணும், உங்க கையை கொடுங்க, உங்க அன்பால உங்க கையை கொடுங்க. அந்த பிள்ளைங்க அப்பதான் வந்து உங்களை பார்த்து இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள பார்ப்பாங்க. ஆமென், ஹல்லேலூயா. அதனால ஃபர்ஸ்ட் நாம கடவுளை முழு மனதோட தொழுகிறதுக்கு நம்ம நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணா பிள்ளைங்களும் ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க. இப்ப ரெண்டாவது ஒரு காரியத்தை சொல்லி நான் அந்த ஆலோசனை முடிக்கிறேன். ரெண்டாவது என்னது? ரெண்டாவது கற்பனை என்னது? உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவதற்கு நம்ம கற்பனைகளை நம்ம கரெக்டா ஸ்பெண்ட் பண்றோமா? சரி, நேரத்தை நம்ம கரெக்டா ஸ்பெண்ட் பண்றோமா? இன்னைக்கு கடவுளை தொழுதுட்டு இருக்கிறது பிரச்சனை இல்லை. அக்கம் பக்கத்துல இருக்கிற ஜனங்கள் மேல நம்ம அவங்க பசியோடு கூட அலறும் பொழுது நம்ம அவங்களுக்கு நம்ம ஏதாவது உணவு அளிக்கிறதுல இருந்து நம்ம வியாதியோடு கூட விசாரிக்கிறதுல இருந்து நம்ம வந்து நம்ம நேரத்தை ஸ்பெண்ட் பண்றோமா? கடவுள் அதை பாப்பாரா பார்க்க மாட்டாரா? இல்லாத திக்கற்ற நீங்க ஜெபிச்சுட்டே இருப்பீங்க, வெளியில பிச்சை எடுத்து கொண்டு வரும்பொழுது அந்த நபருடைய சத்தம் கேட்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? உண்மையோட கூட பசியோடு வரும்போது அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்களா? அதை புறம் தள்ளிடுறீங்களா? இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையை பாருங்க. அவர் சிலுவையில தொங்கி கொண்டிருக்கிற நேரம், வலியில் துடித்து கொண்டிருக்கிற நேரம், ரெண்டு பகுதியாக அதை நீங்க பிரிக்கலாம். தன்னுடைய தாய், தன்னுடைய அம்மா அங்க வந்து நிக்கிறாங்க. அந்த இடத்துல நிற்கும் பொழுது நான் 30 வருஷம் உங்க கூட இருந்துட்டேன், அந்த நேரம்லாம் போயிடுச்சு, போதாதா உங்களுக்கு அப்படின்னு அவர் சொன்னாரு. 30 இயர்ஸ் உங்க கூட இருந்தம்மா, நான் உங்க கூட கரெக்டா என்னுடைய கடமை முடிச்சேன், நான் என்னுடைய பிதாவினுடைய ஊழியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அவரு என்ன சொன்னாரு? ஸ்ரீயே அதோ உன் மகன், மகனே உன் தாய். நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணாரா? சிலுவையின் வலியின் நேரத்துல ஸ்பெண்ட் பண்ணார். அவங்களாவது ரத்த பந்தம், ஓகே விட்டுடுங்க. ரத்த பந்தமே இல்லாம கள்ளன், அவங்களுக்கு ஏங்க நேரம்? ஏங்க ஏன்பா எனக்கே நான் என் தேவனோட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த நேரம் நீ வேற தொண தொணன்னு இதை கூப்பிட்டு இருக்கியா அப்படியா சொன்னார் ஆண்டவர்? என்ன சொன்னார் ஆண்டவர்?
நீ என்னோடு கூட இருப்பாய்.
அவர் ஏங்க நமக்கு எவ்வளவு பிஸிலாம் கிடையாதுங்க. நம்ம அவர் மாதிரி சிலுவையில அறையப்பட்டு இருக்கோம் ஒவ்வொரு நேரம். தாராளமா செய்யலாமே. எத்தனையோ திக்கற்ற ஏழைங்க பிள்ளைங்க, எத்தனையோ கள்ளர்கள் வெளியில தேவனை அறியாத பிள்ளைங்க அங்க என்னை நினைத்தருளும் நினைத்தருளும், எனக்கு பசியில என்னை நினைத்தருளுங்க, எனக்கு பல வகையில நினைத்தருளுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே. அவங்க குரல் நம்ம காதுல கேட்கக்கூடாதா? இயேசு கிறிஸ்து நமக்குள்ள இருந்தாருன்னா கேட்குமா கேட்காதா? கரங்களை தட்டி தேவனை நாம் தான் மயப்படுத்தலாமா? அப்ப கேட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம ஜெபத்துல நம்மளே ஆண்டவரை மட்டும் தேடிட்டு உட்காரக்கூடாது. அந்த நேரத்தை நம்ம வந்து அந்த அன்பை வாங்கி வாங்கி மத்தவங்களுக்கு என்ன பண்ணோம், வாங்கி வாங்கி கொடுக்கணும். அதுக்கு நம்ம நேரத்தை ஸ்பெண்ட் பண்றோமா? என் இயேசு கிறிஸ்து ஸ்பெண்ட் பண்ணாருங்க. ஹல்லேலூயா. என் இயேசு கிறிஸ்து சிலுவையிலையும் செஞ்சாருங்க. அந்த தெய்வம் கள்ளன் கூட பார்க்காம அந்த மகனை எங்க பரத்துக்கு கொண்டு போனாருங்க, பாரடைஸ் பந்திக்கு. நாம செய்யறோமா? நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு நம்மளும் நாமளே சிந்திப்போம். மூளை செய்யாததை முழங்கால் ஆட்டோல போட்ட வார்த்தையை மண்டையில தான் எழுதிக்கணும். மூளை செஞ்சு பல நேரங்களில் உழைச்சி கிடைக்கிற பணம் கூட ஜெபத்துல நமக்கு ஈஸியா கிடைக்கும்.
ஆமென்.
அப்ப நம்ம செய்ய முடியாதா? ஜெபத்துல பல ஆத்துமாக்களை கவர்ந்து கொள்ள முடியாதா? இன்னைக்கு நம்மளை சிந்திப்போம். ஃபர்ஸ்ட் கற்பனை கூட நம்ம நிறைவேற்றிடுவோம். நான் இத்தனை நாள் நான் ஜெபிச்சேன், இத்தனை நாள் இது பண்ண அதை பண்ணேன்னு. ஆனா ரெண்டாவது கற்பனையில நம்ம கவனமா நம்ம நேரத்தை ஸ்பெண்ட் பண்றோமா? இன்னைக்கு நம்ம சிந்திக்கணும். மிகவும் அதிகமா நம்ம அதை கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா காணப்படுகிறது. ஏன்னா இன்னைக்கெல்லாம் நான் எங்க ரிலேட்டிவ்ல இருக்கிறாங்க, வெளிநாட்டுல போயிட்டாங்க. குடும்பத்தை விட்டுட்டு வெளிநாட்டுல போய் சம்பாதிச்சு என்னங்க பிரயோஜனம்? அப்பா அம்மா விட்டுட்டு என்னங்க அந்த நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணிட்டு வெளிநாட்டுல போய் நான் சம்பாதிக்கிறேன்னு போயிட்டாங்க. கடைசியில் அப்பா இறந்துட்டாரு. நம்ம பாரதி பெரியம்மா அப்பா இறந்துட்டாரு, வரல. எல்லாம் வீடியோ, இப்பெல்லாம் வீடியோ கால் வேற. வீடியோ காலில் அப்பா இறந்துட்டாரு, நீ என்னத்தை சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்? பெத்த தாய் தகப்பனை கண்டுக்காத அந்த நேரத்தை நீ என்ன அங்கே போய் சம்பாதிச்சு என்ன ஒரு பிரயோஜனம் கிடையாது. கேட்டா என் வாழ்க்கை லைஃப் செட்டில் ஆகணும். என்ன அடுத்த நிமிஷம் நம்ம கொடுக்கறதே ஒரு கிருபை, அடுத்த மணி நேரமே நமக்கு தேவனுடைய கிருபை. பெத்த தாய் தந்தையரை விட்டு விட்டு குடும்பத்தை நேசிக்காம விட்டு விட்டு நீங்க எப்ப நீ என்ன சம்பாதிச்சாலும் என்ன பிரயோஜனமே கிடையாது, என்ன ஒரு ஆசீர்வாதமே கிடையாது. அது உண்மையில ஆசீர்வாதமே கிடையாது. சாப பணமா தான் பாக்குறோம். அந்த தெய்வம் வந்து நமக்கு இந்த கற்பனைகள் ஏன் கொடுக்குறாரு? வயது சென்ற பிறகு தாயை நீ என்ன பண்ணக்கூடாது, தாய் விட்டு அள்ளிவிடக்கூடாது. சின்ன வயசு அங்க போய் அங்க உட்காந்துட்டு அம்மா இறந்துட்டாங்கன்னா அந்த வருத்தம் ஓரளவு பாசமா இருக்கிறப்போ சின்ன வயசா இருந்தா கூட்டிட்டு போய் உள்ளான், அங்கிருந்து கொண்டு வர முடியுமா? 1008 ப்ராசஸ், அதுக்குள்ள பணத்தையே எடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான நாட்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பணம் பணம்னு ஓடுறாங்க. அப்ப நம்ம நேரத்தை என்ன பண்ணணும்? கடவுளுக்கு செலவு பண்றது போல பிற மனிதர்கள் மீதும் குடும்பத்தின் மீதும் நம்ம நேசிப்பதற்கு நேரத்தை ஸ்பெண்ட் பண்றோமான்றதை நம்மளை நாமளே ஸ்பெண்ட் பண்ணிக்கணும். அப்ப டைம் is gold. அந்த நேரத்தை நம்ம இப்படி பயன்படுத்தும் பொழுதுதான் அது கோல்டு ஆகிறது. ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, நம்ம இந்த முந்தானே தான் வேத பாடம் படிச்சோம். பிலதெல்பியா உண்மையுள்ள சபை. ஆமென், ஹல்லேலூயா. சத்தியத்துக்கு உட்பட்டு நடக்கிற சபை. அந்த சபைகிட்ட நம்ம என்ன கத்துக்கிட்டோம்? அவங்ககிட்ட ஆண்டவராகிய கர்த்தர் என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு ஆண்டவராகிய கர்த்தர்? உனக்குள்ளதை பற்றி கொண்டு நான் வர வரலாம் உனக்கு உன் கிரீடத்தை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கிரீடம் உங்களுக்கு உன் கிரீடத்தை நீ அதை பெறும் வரை உனக்குள்ளதை நீ என்ன பண்ண, வேற எந்த சபைக்கும் சொல்லாத ஒரு ஆசீர்வாதம் உன் கிரீடத்தை கன்ஃபார்ம் பண்ணிட்டார். மத்ததுக்கெல்லாம் வந்து உனக்கு நான் கொடுப்பேன், இது வந்து கன்ஃபார்ம் உனக்கு கொடுக்குறேன். அப்ப அவங்களுக்கு வேலை என்ன? பற்றி கொண்டு அந்த நேரத்தை காத்து கொள்வதுதான். ஹல்லேலூயா. பற்றி கொண்டு காத்திருக்கிறது தான். அப்பப்ப சரத வரும், தூங்குற மாதிரி சரத வரும், விழித்து கொண்டு எழுதுன்னு வரும், கேரக்டர் மாறி மாறி வரும். திடீர்னு எபேசு அன்பு குறையும். ஆனா கூட இலக்கு என்ன? பிலதெல்பியாவா இருக்கிறது தான். அதான் நான் சபைக்கு அன்னைக்கு சொன்னேன், பிலதெல்பியாவா தான் இருக்கிறது தான். அப்பதான் நான் சபையில சோதனை காலத்துக்கு தப்பு வைக்கப்பட்டு என் தெய்வத்துக்கிட்ட எடுத்துக்கொள்ளப்படுவோம். கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்தலாமா? நான் என்னுடைய இலக்கு பிலதெல்பியா தான். அப்பப்போ எபேசு வரலாம், அப்பப்போ சர்தை வரலாம், அப்பப்போ சிமிர்னா வரலாம், தியத்தீரா வரலாம், உலக காரியங்கள்லாம் வர்றதுக்கு ட்ரை பண்ணலாம். ஆனாலும் கூட அதை மீட்டு என்னை பரிசுத்தமாக்குற பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உண்டு. அதுக்காக என்னுடைய இலக்கை நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன். என்னுடைய இலக்கு என்ன? நான் டாக்டர்னா டாக்டர் தான் படிப்பேன், நான் கம்பவுண்டர்னா கம்பவுண்டர் ஆக போதும்னு ஒத்துக்க மாட்டேன். என்னுடைய இலக்கு என்ன? 7 சபையில் எந்த சபையா இருக்கணும்? ஒண்ணு பிலதெல்பியா இருக்கணும், இல்லைன்னா இன்னொரு சபை என்ன பேரு?
பிலதெல்பியா இருந்தா பிரச்சனையே கிடையாது, சிமிர்னாவா இருக்கணும். ஆனா எனக்கு என்னன்னா பிலதெல்பியா தான் நான் சொன்னேன். அன்னைக்கு வேதப்பாடம் எடுக்கிறப்ப நான் பிலதெல்பியாவா தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா அவங்க நேரத்துல இருந்து எல்லாமே கடைசி காலத்துல எல்லாவற்றையும் காத்து கொள்கிறவர்களா காணப்படுறாங்க. வருகைக்கு தங்களை தயார்படுத்துகிறவர்களா காணப்படுறாங்க. ஹல்லேலூயா. வருகைக்கு அதுதான் முக்கியம். அதனால தான் பாருங்க, ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிக்க போறேன். மத்தேயு 24 எடுங்க. ஆண்டவராகிய கர்த்தர் சொல்றாரு, இது அவர் வருகையை இதை நம்ம உணர்ந்து நம்ம இந்த நேரத்தை சரியா பயன்படுத்தணும்னா இந்த வசனம் நமக்கு புரியும். 24:36 வாசிமா சொல்லி முடிக்கலாம்.
அந்த நாளையும் அந்த நாழிகையையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான்.
அந்த நாளையும்
வேற யாரும் அறிய மாட்டாங்க அந்த நாளை, அந்த நேரத்தை யாரும் அறிய மாட்டாங்க, வேற யாரும் அறிய மாட்டாங்க. அப்ப அது 44 வாசி.
நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார். ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள்.
இது பிலதெல்பியாவா நம்ம நம்மளை ஒப்பு கொடுக்கும் பொழுது டைம் is gold. அவருடைய வருகை பிதா குமாரனுக்கே தெரியாது. அப்ப அந்த நேரமானது எவ்வளவு முக்கியன்றது புரியுதா? டைம் is கோல்டுன்றது முழுமை இப்ப புரியுதா? புரிந்து கொண்டு நம் நேரத்தை பயன்படுத்துவோம். இந்த ஆலோசனைகளை மனதில் பதித்துக் கொள்வோம். கிரெடிட் செய்யப்பட்ட அந்த கடவுளால் கிரெடிட் செய்யப்பட்ட அந்த காரியங்களை அவருடைய தொழுது கொள்வதற்கு கரெக்டா டெபிட் செய்யறோமா? பிறர் மீது அன்பு செலுத்த கரெக்டா டெபிட் செய்யறோமா? இதை சிந்திப்போம். இதை செய்யவில்லை என்னால் ஆட்டோமேட்டிக் டெபிட் பண்ற பிசாசு வந்துருவான் நேரத்தை திருட. கவனமாக இருப்போம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரும் ஆசீர்வதிப்பாராக.